Welcome to Neptunepaapu, அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான தாளிப்பு வடகம் தான் எப்படி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலான்னு தான் பார்க்க போகிறோம். இது சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கெல்லாம் இந்த தாளிப்பு வடகம் சேர்த்து தாளிச்சோன்னா அந்த குழம்போட ருசியை இன்னும் ரொம்ப அதிகமாக காட்டி கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் அரை கிலோ, கடுகு நூறு கிராம் நல்லா அலசி நல்லா லைட்டாக காய வச்சு எடுத்துக்கலாம். பூண்டு ஐம்பது கிராம், பெருங்காயத்தூள் தேவையான அளவு, வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன், விளக்கெண்ணெய் நூறு எம்எல், சீரகம் ஐம்பது கிராம், உடைத்த உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம், கடலப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம், மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்மளோட வடகம் பார்த்தோன்னா சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அதுவே நமக்கு பார்த்தோன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ சாப்பர் இருந்துச்சு அப்படின்னா வெங்காயத்தை வந்துட்டு லைட்டாக ஒன்றும் ரெண்டுமா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா மிக்சரில் போட்டு இந்த மாதிரி ஒன்றும் ரெண்டுமா போட்டு கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப மையெல்லாம் அரைக்கவே கூடாது. ஸோ இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பூண்டு வெங்காயம் இதை மட்டும் நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சாப்பரில் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப மைய சாப் பண்ணிடாதீங்க. நல்லா அந்த பூண்டு வெங்காயம் தெரிகிற மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கடுகை சேர்த்துக்கலாம். உடைச்ச உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருக்கும். சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, வெந்தயம் பாருங்கள் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கோம். பெருங்காயத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள், இது எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம் டைட்டாக. பாருங்கள் இந்த மாதிரி. இது நான் நைட்டு நம்ம இது வந்து செய்கிறோம்.
இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து வரத்துக்கு நம்ம விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வேணாம் எங்களுக்கு விளக்கெண்ணெய் அப்படின்னா கடலெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி இன்னும் கொடுக்கும். ஸோ உடம்புக்கு கூட விளக்கெண்ணெய் ரொம்ப நல்லது. ஸோ அதில் எந்த ஸ்மெல்லோ இல்லை எதுவுமே வராது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பாருங்களேன், ரொம்ப எல்லாம் ஒன்றா கலந்து சேர்ந்து வந்துருச்சு. ஸோ உருண்டை பிடிக்கிற மாதிரி பதமும் கரெக்டாக இருக்குது, ரொம்ப தண்ணியாக போகாமல் கரெக்டாக இருக்குது பதம்.
வருது. காலையில் இதுக்குள்ள ஊறிடுச்சு.
ஸோ இதை அப்படியே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஓவர் நைட் சோக் பண்ணி அப்படியே மூடி மட்டும் வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறமா என்ன பண்ணிடலாம்னா மூடி போட்டு வச்சிடலாம். காலையில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கும். ஒரு நைட்டு ஒரு ஏழரை மணி போல் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு எடுத்து மூடி வச்சோம். காலையில் ஒரு ஆறரை மணி இருக்கும். எடுத்தோம்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ கையில் நல்லா விளக்கெண்ணெய் கொஞ்சமாக நம்ம தேய்ச்சிக்கிட்டு நம்ம உருண்டைகளாக பிடிச்சு வச்சிடலாம். ஒரு உருண்டை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு குழம்புக்கு வரும், நாலு டு அஞ்சு குழம்புக்கு வரும் பார்த்தோன்னா குழம்புக்கே. ஸோ நம்ம ஒரு உருண்டையை நம்ம உடச்சி இந்த மாதிரிலாம் வைக்க, இது அப்படியே சில பேர் காய வைப்பாங்க. ஆனால் உருண்டையாக பிடிச்சி காய வச்சோன்னா நமக்கு தேவையான உருண்டைகளை வந்துட்டு அதில் எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்து தாளிச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக ஊறி செம்மையாக இருக்குல்ல. இதோட ஸ்மெல் பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது காய வச்சு எடுத்து வைக்கிற வரைக்கும் நம்ம அந்த எந்த பக்கம் காய வச்சுருக்கோமோ அந்த சைடு போகவே முடியாது.
தெரியுதா நல்லா உங்களுக்கு?
அந்த அளவுக்கு இதோட ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். ரொம்ப அரோமா அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த ஸ்மெல்லு. நீங்கள் இதை செய்யும்போது அதை ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் கண்டிப்பாக பண்ணுவீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாத்தையும் நம்ம உருண்டைகளாக இப்படி பு பிடிச்சி ஒரு தாம்பாளத்தட்டில் வந்துட்டு வச்சிடலாம். ஒரு நாலு டு நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா மூணு நாள் நாலு நாள் போதும். ஓரளவுக்கு வெயில் அடிக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ நல்லா ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வெயிலில் எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சிடலாம். இதை குலுக்கி விடணும் திருப்பி விடணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, அதுவே காஞ்சிரும். நம்ம டெய்லியும் ஈவினிங் மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னா எடுத்து மட்டும் உள்ளே வச்சுட்டு மற்ற சமயத்தில் எடுத்து வச்சுட்டு வெயிலில் வச்சுட்டு திரும்ப உள்ளே வச்சுட்டு எடுத்து வச்சோம்னா நம்ம நாலு நாளில் நல்லா சூப்பராக ட்ரையாக நமக்கு இந்த தாளிப்பு வடகம் வந்து கிடச்சிரும். இந்த தாளிப்பு வடகம் போட்டு தாளிக்கும்போது அதோட மணமே வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம வீட்டை ஏ தூக்கிடும். அந்த அளவுக்கு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஒரு சாம்பார்லேயோ இல்லை காரக்குழம்புலையோ சேர்த்து செய்யும்போது செம்மையாக இருக்கும். அதனால தான் அந்த தாளிப்பு வடகம் சிரமம் பார்க்காம நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா ஒரு நாலு டு அஞ்சு மாதத்துக்கு இது அப்படியே நமக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப வர்த்தான ஒரு இது. நிறைய பேர் இப்போ மறந்துடுறாங்க, கடையில் வாங்குகிறோம். பட் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்களேன், இது ஃபஸ்ட்டு நாள் நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நசுங்குனா நசுங்குது. ஸோ இன்னும் வந்துட்டு அது நல்லா காயலை. ஸோ இந்த அளவுக்கு தான் இன்றைக்கி காஞ்சிருக்கு. டே டூ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கு. கொஞ்சம் சவுண்ட் வருது. உங்களுக்கு கே கிளியராக கேட்குதா என்னன்னு எனக்கு தெரில, பட் நல்லா சவுண்ட் வருது எனக்கு. அந்த காஞ்சி போனால் வரும் இல்லையா, ஆடும் இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள். நேற்று நம்ம புட்டு பார்த்தோம்ல, இந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா காஞ்சிரும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் நம்ம காய வச்சோன்னா நல்லாவே காஞ்சிடும். கலரும் பாருங்கள், நேற்று இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே மாறிடுச்சு உங்களுக்கு கலரு. பாருங்களேன், இந்த மாதிரி உள்ளே பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு. இப்போது இது நம்ம பிச்சு வைக்கணும் இல்லை, உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அப்படி உடச்சி காமிச்சேன். காஞ்சிருச்சா இல்லையான்னு உங்களுக்கு டவுட் வரும் இல்லையா, அதனால. ஸோ ரொம்ப நல்லா காஞ்சிருச்சு, ட்ரை ஆகிடுச்சு. இது வந்துட்டு காற்று போகாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கெடாது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி எப்பயுமே தாளிப்போம் இல்லையா, கடுகு உளுத்தம்பருப்புக்கு பதிலாக இதில் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு அது அப்படியே வந்துட்டு குழம்புல கொட்டிட வேண்டியதான். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம், வேறு எதுவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் சேர்த்து தாளிச்சிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. தாளித்த உடனேயும் குழம்போ ரசமும் திறந்து வைக்காதீங்க. ஸோ தாளித்து இதை கொட்டினோடனே மூடி வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இதில் எதுனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். Stay tuned. Thank you for வாட்சிங் this video. Thank you.